ஆண்கள் அதற்கான தோரணம் கட்டுவது, அது எல்லாமே ஆண்களும் இளைஞர்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து தோரணம் கட்டுவது, வரவேற்புக்கான எல்லா செயல்பாடுகளையும் அவர்கள் முன்னெடுத்து செல்வார்கள்.
ஆண்டவர் படைத்த வெற்றியின் நாள் இதுவே. அக்களிப்போம், இன்று அகமகிழ்வோம். கிறிஸ்து இயேசுவில் அன்புமிக்கவர்களே, நம் மறை மாவட்டத்தின் முதல் ஆயர் மேதகு ரோச்சாண்டகை அவரது பெயரால் உருவான இந்த ரோச்மாநகர் நம் தூத்துக்குடி மறை மாவட்டத்தின் 120வது பங்காக இன்றைய நாளில் இறைவன் திருவருளால் உருவாகிறது. இந்த ஆசீர்வாதமான நாளில் நம் ஊரை புதிய பங்காக உயர்த்தி இன்றைய வழிபாட்டை தலைமையேற்று நடத்த வந்திருக்கும் நம் மறைமாவட்ட ஆயர் மேதகு ஸ்டீபன் ஆண்டகை அவர்களை இருகரம் கூப்பி அன்போடு வரவேற்கிறோம்.
இறைவா, நீ ஒரு சங்கீதம், அதில் இணைந்தே பாடிடும்.
இப்பொழுது தொடர்ந்து திருப்பலி.
ஆலயம் இறையாலயம், அருமையான ஓவியம்.
ஆலயம் இறையாலயம், அருமையான ஓவியம்.
இறைவனின் வார்த்தை மனுவாகும், மறைவுடல் இயேசுவின் உடலாகும்.
இறைவனின் வார்த்தை மனுவாகும், மறைவுடல் இயேசுவின் உடலாகும்.
இறை மக்கள் இறைவனின் தரிசனம்.
இறை மக்கள் இறைவனின் தரிசனம்.
தரிசனம், தரிசனம்,
தரிசனம்.
ஆலயம் இறையாலயம், அருமையான ஓவியம்.
ஆலயம் இறையாலயம், அருமையான ஓவியம்.
இறைவன் உறையும் காவியம்.
இறைவன் உறையும் காவியம்.
இணைவோம் அவரின் இல்லம். ஆலயம் இறையாலயம், அருமையான ஓவியம்.
குத்துவிளக்கின் இரண்டாம் திரியை ஏற்றி வைப்பார்கள். அவர்களை தொடர்ந்து நம்முடைய தென் மண்டலத்தின் பொறுப்பொருள் தந்தை பேரருட் தந்தை வெளி இளங்குமரன் அவர்கள் மூன்றாவது திரியை ஏற்றி வைப்பார்கள். நான்காவதாக மணப்பாடு மறைவட்டத்தின் முதன்மை குரு பேரருட் திரு பென்சிகர் அடிகளார் அவர்கள் நான்காவது திரியை ஏற்றி வைப்பார்கள். ஐந்தாவது திரியை நம்முடைய ரோச்மா நகரின் மண்ணில் பிறந்து அருட்சகோதரியாக மாறிய நம் அருட்சகோதரி அவர்கள் ஐந்தாவது திரியை ஏற்றி வைப்பார்கள்.
பாடல் பாடி நம்ம எல்லாரையும் பரவசப்படுத்தி அந்த சிறுமியோடு சேர்ந்து இறைவனுக்கு நன்றி செலுத்துவோம். அற்புதமான ஒரு நாள். வரலாற்றில் நம்முடைய ரோச்மா நகரில் பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டிய இந்த நாள். இந்த நாளில் இந்த அருமையான குருக்களோடும் உங்களோடும் சேர்ந்து இந்த திருப்பலியை இறைவனுக்கு ஒப்புக் கொடுப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம்.
செய்து திருச்சபை முன்பாக திருநிலைப்படுத்துகின்றார். அன்புடன் அபிஷேகம் செய்து திருச்சபை முன்பாக கர்த்தரின் மீட்பரே, துணை எனக்கில்லையே.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
உயர்ந்த மலைகள் சாயலாம், குன்றுகள் அசைந்து போகலாம், எந்தன் பேரன்பு என்றும் மாறாது.
உயர்ந்த மலைகள் சாயலாம், குன்றுகள் அசைந்து போகலாம், உந்தன் பேரன்பு என்றும் மாறாது.
நான் நொடி பொழுதே உன்னை கைவிட்டேன், எந்தன் பேரன்பால் உன்னை ஈர்த்துக் கொள்வேன்.
நான் நொடிப்பொழுதே உன்னை கைவிட்டேன், எந்தன் பேரன்பால் உன்னை ஏற்றுக்கொள்வேன்.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
தூத்துக்குடி மறை மாவட்டம் பங்கு பிரகடன ஆணை. பங்கு என்பது தனி திருச்சபையில் நிலையான முறையில் நிறுவப்பட்டுள்ள கிறிஸ்தவ விசுவாசிகளின் ஒரு குறிப்பிட்ட சமூகமாகும். அதன் மேய்ப்பு பணி பொறுப்பு மறைமாவட்ட ஆயரின் அதிகாரத்தின் கீழ் ஒரு பங்கு குருவிடம் ஒப்படைக்கப்படுகிறது. அவர் அதற்குரிய மேய்ப்பராவார். திருச்சட்டம் 515(1). 2024 ஏப்ரல் மாதம் 17ஆம் தேதி நமது ஆயர் மேதகு ஸ்டீபன் ஆண்டகை அவர்கள் தலைமையில் நடைபெற்ற மறைமாவட்ட குருக்கள் ஆலோசனை கூட்டத்தின் பரிந்துரையின்படி 2024 ஜூலை 23ஆம் தேதி ஆயர் மேதகு ஆர். ஸ்டீபன் அவர்கள் தலைமையில் கூடிய குருக்கள் ஆலோசனை கூட்டத்தின் ஒப்புதலின் அடிப்படையிலும் தூத்துக்குடி மறைமாவட்டத்தைச் சேர்ந்த உவரி பங்கின் இணையூரான ரோச்மா நகர் மற்றும் அது சுற்றுப்புறத்தில் வாழும் கரைச்சுத்துப்புதூர் இறைமக்களின் ஆன்ம நலை கருத்தில் கொண்டு 2024 செப்டம்பர் மாதம் 18ஆம் தேதி புதன்கிழமை மாலை 6:30 மணி திருப்பலியில் புனித சூசையப்பரை பாதுகாவலராக கொண்ட ரோச்மா நகர் என்னும் புதிய ஊர் புதிய பங்காக பிரகடனம் செய்யப்படுகிறது. கரைச்சுத்துப்புதூர் புதிய பங்கின் இணையூராக சேர்க்கப்படுகிறது. ரோச்மா நகர் பங்கின் முதல் பங்கு தந்தையாக அருள் தந்தை சேசுராஜ் எல் அவர்கள் நியமிக்கப்படுகிறார்கள். கரவொலி எழுப்புவோம். பங்கு குரு என்பவர் தம்மிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ள பங்கின் உரிய மேய்ப்பர். மறைமாவட்ட ஆயரின் அதிகாரத்தின் கீழ் தம்மிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ள பங்கின் மேய்ப்பு பணி பொறுப்பை நிறைவேற்றுகின்றார். இவ்வாறு இந்த சமூகத்திற்கு போதிக்கும், புனிதப்படுத்தும் மற்றும் ஆளும் பணிகளை மற்ற குருக்கள் அல்லது திருத்தொண்டர்களின் ஒத்துழைப்போடும் கிறிஸ்தவ விசுவாசிகளின் பொது நிலையினரின் உதவியோடும் சட்ட விதிமுறைக்கு ஏற்ப நிறைவேற்றுகின்றார். திருச்சபையின் சட்டம் 519. மேலும் திருச்சபை ஆட்சியாளரோடு கூட எங்கு உண்மையான பொதுநிலையினர் உடன் இருந்து உழைக்கவில்லையோ அங்கு திருச்சபை உண்மையாகவே நிறுவப்படவில்லை, முழுமையாகவும் வாழவில்லை, மனிதர் நடுவே கிறிஸ்துவின் நிறை அடையாளத்தை துலங்கவும் இல்லை என சொல்லலாம். திருச்சபையின் நற்செய்தி பணி எண் 21. எனவே இறை பணியாளரும் இறை மக்களும் இணைந்து செயல்பட்டு உண்மையான திருச்சபையை நிறுவி கிறிஸ்துவுக்கு சாட்சியாக விளங்க கடமைப்பட்டிருக்கிறார்கள். புதிதாக உருவாக்கப்படுகிற ரோச்மாநகர் பங்கு நமது மறை மாவட்டத்தின் 120வது பங்கு என்பதையும், சாத்தான்குளம் மறை மாவட்டத்தின் மறைவட்டத்தின் 28வது பங்காக இருக்கும் என்பதையும் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். இவன் மேதகு ஆயர் ஏ. ஸ்டீபன், தூத்துக்குடி மறை மாவட்டம்.
சுட்டி சுட்டி மானாய் சுத்தி சுத்தி ஓடி வந்து பாட்டு பாடி ஆட என் செல்லமே குழந்தையே இயேசுவே கைகளில் தூக்கி கொஞ்சுவேன். சுட்டி சுட்டி பூவாய் சுட்டி சுட்டி மானாய் சுத்தி சுத்தி ஓடி வந்து பாட்டு பாடி.
நீரில் நடந்தாலும் மூழ்கி போக மாட்டேன், நான் கெனியில் நடந்தாலும் வேகாமலே இருப்பேன். நான் தண்ணீரில் நடந்தாலும் மூழ்கி போக மாட்டேன், நான் கெனியில் நடந்தாலும் வேகாமலே இருப்பேன். நான் கொஞ்சம் ஸ்பெஷல், அவருடைய வெசல்ல எனக்கு மட்டும்தான் இந்த லெவலு. நான் கொஞ்சம் ஸ்பெஷல், அவருடைய வெசல்ல எனக்கு மட்டும்தான் இந்த லெவல லெவல லெவல.
தொட்டதுமே சுகமாக்கும் வல்லமையும் உள்ளவர், சாவுக்கே சவாலிடும் அதிகாரம் உள்ளவர். தொட்டதுமே சுகமாக்கும் வல்லமையும் உள்ளவர், சாவுக்கே சவாலிடும் அதிகாரம் உள்ளவர். உலகத்துக்கே கிங்கு, எனக்கும் அவர் கிங்கு. அவர் நினைக்கும் போதெல்லாம் வருது சாங்கு. உலகத்துக்கே கிங்கு, எனக்கும் அவர் கிங்கு. அவர் நினைக்கும் போதெல்லாம் வருது சாங்கு, சாங்கு, சாங்கு. லா, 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 லா. தள்ளினவன் தள்ளினான், தூக்கினவன் தூக்கினான், தூக்கினான் நிறுத்தினான், அரவணைச்சாரே. தள்ளினவன் தள்ளினான், தூக்கினவர் தூக்கினார், தூக்கினார் நிறுத்தினார், அரவணைச்சாரே. நாடுறேன், பாடுறேன், துதிக்கிறேன், யாரால? நாடுறேன், பாடுறேன், துதிக்கிறேன், யாரால? யாரால, யாரால, யாரால? யாரால, யாரால, யாரால? உம்மாலே கூடும், உம்மொருவராலே கூடும், உம்மொருவரால மட்டும்தானே கூடும், கூடும், கூடும். உம்மாலே கூடும், உம்மொருவராலே கூடும், உம்மொருவரால மட்டும்தானே கூடும். லா, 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 லா.